ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய ஜெய குரு பரஸ்ராம் நமஸ்காரம் நான் கருலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம த விசுவாசு வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த விசுவாசு வருடம் தமிழ் புத்தாண்டு வந்து என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதமை திதி கௌலவகரணம் சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் இந்த வருடம் பிறக்குது இந்த வருடம் வந்து மிதுன ராசிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு வராரு பத்தாம் இடத்துல சனி ராகு ராகு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறாரு போறாரு அப்புறம் கேது வந்து மூணாம் இடத்துக்கு வரப்போகுது முக்கியமான கிரகங்கள் மூணு கிரகங்களுடைய வளர்ச்சி தான் சனி வராரு அதே மாதிரி வந்து உங்களுக்கு சுக்கரன் இருக்குது சுக்கரனும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும்போது சுக்கரனும் அங்க இருக்கு அதுக்கப்புறம் அவர் மாறிடுவார் பட் ஆனா வந்து வருடம் பிறக்கும்போது உங்களுக்கு தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு தொழில வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு வெற்றி தான் சனி வந்து எந்த இடத்துலைக்கு வராரோ அந்த இடத்த வந்து ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அற்புதமாக இருக்குது தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றி சனி வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வராரு பத்தாம் இடம் தான் தொழில் ஸ்தானம் இந்த தொழில் ஸ்தானம் வந்து என்னென்னா உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் அவர் பாக்கியாதிபதியை வந்து தொழில் ஸ்தானத்தில் உட்கார்றது வந்து தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல விருத்தி தான் பண்ணுவார் சனி எந்த இடத்துலைக்கு வராரோ அந்த இடத்த வந்து விருத்தி பண்ணி விடுவார் அதனால் வந்து தொழில் சாணம் வந்து மிகப்பெரிய லெவலில் யோகம் அப்படிங்கிறது தான் அதாவது புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல டைம் தான் ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி போகுது உங்களுக்கு தொழில் சாணம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க ஆனால் தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டமாக தான் இந்த இது இருக்குது அவர் வந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு சனி வந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர் அப்புறம் வந்து என்னன்னா ராகு ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு அதே மாதிரி குரு வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுடைய ராசியில இருந்துட்டு குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால நீண்ட தூர பிரயாணம் தொழிலுக்காக நீண்ட தூர பிரயாணம் பண்ணணும் சிறு சிறு அலைச்சல்கள் இருக்கும் ஒரு சிலரெலாம் இப்போ வந்து இருக்கக்கூடிய சிலருக்கெல்லாம் வந்து தொழிலை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துலிக்கு ஷிஃப்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு தொழில் ஸ்தானத்தை வந்து வேற இடத்தினிக்கி மாத்துறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் நடக்கும் அதே தொழில் ரீதியாக வந்து வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் போகிற அமைப்புகளும் புதுசா தொழில் மாறதுக்கு அமைப்புகள் இருக்கு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் உற்பத்தி சார்ந்த இது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு குருவும் வந்து உங்களுக்கு நல்ல ஸ்தானத்தை பாக்குறார் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறாரு ஒன்பதாம் இடத்தையும் பாக்குறாரு ஏழாம் இடத்தையும் பாக்குறாரு அப்ப வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு நல்ல பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க மெயினா வந்து தொழிலுக்காக உங்ககிட்ட உழைப்பு இருக்கு ஐடியாஸ் இருக்கு ஆனா பொருளாதாரம் இல்ல உங்களுக்கு அப்படின்னா ஒர்கிங் பார்ட்னர் ஆக நீங்களும் அதே மாதிரி முதலீடு செய்யக்கூடிய பார்ட்னர்ஸும் உங்களுக்கு உறுதியாக கிடைப்பாங்க எந்த வகையிலையாவது இல்லை உங்ககிட்ட காசு பணம் இருக்கு ஆனால் அதுக்காக டைம் ஸ்பென்ட் பண்ண முடியல அப்படின்னா ஒர்க்கிங் பார்ட்னரும் கிடைப்பாங்க அதாவது பார்ட்னர்ஷிப் இடத்த வந்து குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பார்ட்னர் அமைறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு ஆல்ரெடி நீங்க பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தீங்க அப்படின்னா சனியோடைய பார்வை இருக்கனால அந்த பார்ட்னர் விலகி போறதுக்கு உண்டான அமைப்பும் இருக்கு ரெண்டு அமைப்புமே இருக்கு பழைய பார்ட்னர் போறதுக்கும் புதுசா பார்ட்னர் வரதுக்கு உண்டான அமைப்புமே நடக்கும் ஏன் ரெண்டு விஷயம் சொல்றோம்னா மிது ராசினாலே எல்லாமக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மிதுன ராசி வந்து விளையாட்டுத்தனமாக இல்லாமல் கொஞ்சம் சின்சியராக நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் இருக்கு என்னென்னா பத்து நல்ல கிரகநிலைகள் வந்து ரொம்ப நல்ல பொசிஷனில் இருக்குங்க அதாவது ஒன்பதாம் இடத்துல ராகு வர்றதுனால ரொம்ப நல்லா இருக்குது அதாவது மூணாம் இடத்துக்கு கேது கேது வந்து மூணில் இருக்கணுங்க பன்னெண்டில் இருக்கணும் இது வந்து கேதுக்கு ரொம்ப நல்ல இடம் உங்கள் ராசிக்கு மூணில் கேது வருது ஒன்பதில் ராகு வருது உங்களுடைய நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு எந்த விஷயம்லாம் அதிர்ஷ்டம் நினைக்கிறீங்க அது எல்லாமே தேடி வரும் ஏன்னா ஒன்பதாம் பாவம் தான் தேடி வரக்கூடிய அமைப்பு ஒன்பதாம் இடம்ங்கிறது தேடி தானாக வரும் பேர் புகழ் நீங்க நினைச்ச அத்தனை விஷயமே நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களை தானாக தேடி வரும் ஆனால் அந்த தேடி வரக்கூடிய டைம்ல நீங்க அப்சர்வ் பண்ணி அதை எடுத்துக்கணும் அவ்வளோதான் பட் அந்த டைம்லேயும் வந்து விளையாட்டுத்தனமாக அலட்சிய போக்கு இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துருங்க இந்த குரு வந்து உங்களோட ராசிக்கு வரும்போது நீங்கள் ஒரு இடமாற்றம் பண்ணியே தீரணும் இல்லைன்னா ஒரு சின்ன ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது வெளிநாடு போகக்கூடியது வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது ஆனால் அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் யோசிக்காமல் டக்கு டக்குன்னு போயிட்டு வரணும் அலைச்சல்களுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஆதாயம் வரும் இதை வந்து நல்ல மனசில் ஏற்றிக்கோங்க சோம்பேறித்தனத்தெல்லாம் என்ன செய்யணும் மூட்டை மூட்டை கட்டி தூக்கி எரிஞ்சிருங்க பட் ஆனால் வந்து என்னென்னா மிதுன ராசி அப்படின்னாலே ஒரு நல்ல அதிர்ஷ்டம் மிக்க ராசி தான் ஏன்னா நிறைய பிராப்தம் வந்து உங்களுக்கு தானாக தேடி வரும் ஒரு விஷயம் வந்து கிடைக்கணுங்களுக்கு சின்ன எஃபர்ட் போட்டாலே அது கிடச்சிடுங்க அந்த மாதிரி ஒரு அமைப்பு அதே மாதிரி நீங்கள் எல்லா விஷயத்தையுமே வந்து ஒரு சின்சியராக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சக்சஸ் அந்த திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்குலாம் இந்த டைம் ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்குது கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும் இந்த திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கெலாம் வந்து புதுசாக தொழில் தொடங்குறது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு யோகந்தான் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வருடம் இருக்குது ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கங்க உங்களுடைய ராசி வந்து குரு இருக்கனால ஐந்தாம் இடத்தை பார்க்குறதுனால தெய்வ கடாட்சம் இருக்கும் தெய்வ அனுகூலம் இருக்கும் குலதெய்வத்தை வணங்குங்க குலதெய்வத்துடைய ஆசைகள் பெறுங்க உங்களுக்கு எல்லாமே யோகமாக வரும் அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்கு ராகு வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரதுனால திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் டபுள் ப்ரொமோஷன் கிடைக்கிறது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது இந்த மாதிரி அமைப்புகள் ஒரு சிலர்லாம் வந்து வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் ரிசல்ட் எழுதிட்டு இந்த பேங்க் வேலைக்கு போகிறவங்க கவர்மெண்ட்டுக்கு போறவங்க அவங்களுக்குலாம் இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து படிப்புல ஆர்வமாக இருக்கணும் நாலாம் இடத்துக்கு சனியோடைய பார்வை வரதுனால படிப்புல வந்து ஆர்வம் இல்லாமல் போகிறது ஞாபகத்திறன் குறைவாக இருக்கிறது படிப்பில் வந்து மந்த நிலை இது எல்லாமே இருக்கும் அதனால படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்க லட்சுமி தேவி சர சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணுங்க இது எல்லாமே நல்லா இருக்கும் லக்ஷ்மி தேவி வழிபாடு பண்ணீங்கன்னா காசு பணம் வரும் சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணீங்கன்னா நல்ல ஞானம் அறிவு இதெல்லாம் கிடைக்கும் தெய்வ அணு தேடிக்கங்க மிகப்பெரிய சிறப்பான யோகத்தை வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும் நீங்கள் என்ன எஃபர்ட் போடுறீங்களோ அதுக்குண்டான பலன்கள் வந்துடும் பெண்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக நீங்கள் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பெரிய யோகம்தான் சிறப்பான அதிர்ஷ்டம் தான் நான் சொல்லுவேன் புதுசாக ட்ரை பண்ணுங்கள் வீடு வாங்கக்கூடியது அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே இருக்குது கணவன் மனைவியிடையே வந்து இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் சுமூகமாக இருக்கும் ஏன்னா ஏழாம் இடத்தை பார்க்குறனால கணவன் மனைவி நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும் இவ்வளோ நாளாக கொஞ்சம் த கொஞ்சம் நிறைய விஷயங்கள் இருந்துச்சு நாலாம் இடத்துல வந்து கேது இதனால் வந்து என்னென்னா கொஞ்சம் நிறைய டென்ஷன்ஸு அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல வந்து குரு இருந்தார் அப்போ விரையா குருவாக இருந்திருப்பார் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக இருந்த எல்லாமே மாறிடுச்சு இந்த விசுவாச வருடத்தில் வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பு நல்ல நிம்மதியான வாழ்க்கை உறுதியாக உங்களுக்கு உண்டு புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்கள் அது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் வீட்டில் ஒப்பீனியன் கேட்டுட்டு பண்ணுங்க அதே மாதிரி வந்து நீங்கள் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் சில விஷயங்களை மறைக்கிறது அது ஏன்னா அவங்களுக்கு பாரமாக இருக்குன்னு நினைக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை தூக்கி போட்டுருங்க உங்கள் வீட்டில் உங்களுடைய பாதுகாப்பு அப்போ தான் மெயினாக நினைப்பாங்க ஸோ அதை உறுதிப்படுத்திக்கணும் ஏன்னா பத்தில் வந்து சனி வராரு ஒம்பதில் ராகு வருது ஒன்பதாம் இடத்துல ராகு வரும்போது நீண்ட தூர பிரயாணத்துக்கும் இருக்கும் அதே நேரத்தில் பேர் வந்து சம்டைம் வந்து படிக்காத குழ இது சம்டைம் வந்து இந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து பேர் கெட்டு போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதனால் அதை பார்த்துக்கணும் அதே மாதிரி வந்து ஏழாம் ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குங்க அப்போ வந்து திடீர்னு திருமணமாகிறதுக்கு உண்டானது குரு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாரு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்ப குருவோடைய அனுகிரகத்தினால வந்து சில பெற்றோர்களால ஆசிர்வதிக்கப்பட்ட திருமணங்கள் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அதே மாதிரி திருமணத்துல இருந்த தடை தாமதங்கள்லாம் நீங்கி திருமணம் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு சனியோடைய பார்வை இருக்கு அதனால அதையும் வந்து ரொம்ப கண்ணுங்கருத்தமா இது பண்ணிக்கோங்க அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு எந்த இடத்துல வந்து சனியோட பார்வை இருக்கோ அந்த விஷயமா நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய தடைகள் தாமதம் எல்லாம் நீங்கி உங்களுக்கு நல்ல பாக்கியமான விஷயங்களாக நடக்கும் ஒன்பதாம் இடத்துக்கு ராகு இருக்கனால நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு இடத்துல கோவிலுக்கு போறது புனித யாத்திரைகள் அதே மாதிரி குருமார்களை தரிசனம் இந்த மாதிரி உங்களுக்கு சிறப்பாக நடக்கும் அதே மாதிரி புனித யாத்திரை மட்டும் புனித நதிகளில் நீராடுற உபாசனை எடுங்க அது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் வந்து ராகு சனிக்கிழமை வந்து ராகு வந்து சனியுடைய வீட்டில் இருக்கனால சனிக்கிழமை ராகு காலத்தில் வந்து காலபைரவர் வழிபாடு துர்க்கை வழிபாடு இதெல்லாம் பண்ணும்போது இன்னும் சிறப்பான பலன்கள் பலன்கள் உங்களுக்கு உறுதியாக உண்டு மூணாம் இடத்துல வந்து கேது இருக்காரு இந்த மூணாம் இடத்துல கேது வந்து நன்மைகள் தான் உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான் கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்குலாம் மிகப்பெரிய லெவலில் உயர்வு பெரிய பாராட்டு அங்கீகாரம் கிடைக்கும் மிகப்பெரிய லெவலில் ஒரே நாளில் பெரிய லெவலில் இன்ஃப்ளூயன்சராக மாறுறது மீடியா ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறது பட்டி தொட்டி எங்கும் உங்களுடைய பேர் புகழ் பரவுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் முடிஞ்ச லஞ்சல ஆவணியங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லது இல்லை அப்படின்னா சனி பத்தாம் இடத்துல இருக்கனால கருமஸ்தானம்னு சொல்கிறது அதனால் அவர் அவருடைய வேலை செஞ்சிருவாரு ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அதே மாதிரி அரசாங்க வேலைக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கவங்களுக்கெல்லாம் இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுடைய கடுமையான உழைப்புக்கு பக்கபலமாக இருந்து நல்ல பலன்களை உறுதியாக கொடுப்பாரு மூணாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய கேது கம்யூனிகேஷன்ஸ் இன்றைய வட்டன் பண்ணுற மாதிரி அமைப்புகள் இருக்குது உறுதியாக கவர்மெண்ட் ஜாப்பை நீங்கள் எதிர்பார்க்கலாம் ஏன்னா நாலாம் இடத்துக்கு சனியோடைய பார்வை இருக்கனால பதவி ஸ்தானத்துக்கு இருக்கனால அந்த அமைப்பு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதுக்கு கடன் வாங்கி வாங்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கு அதே மாதிரி வந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து சம்டைம் வந்து ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கு பொதுவாகவே வீட்டில் ஒரு விஷயங்களை வந்து சொல்லி பர்மிஷன் வாங்கி பண்ணுங்க அதுதான் நல்லது அதே மாதிரி நீங்க எங்கேயாவது போறது கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது நல்லதுங்க தாயாருடைய உடல்நிலையிலையும் தேக ஆரோக்கியத்திலும் கட்டாயம் கவனம் தேவை பத்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய சனி வந்து ஒரு கருமம் செய்யக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கு தாயாருக்கு உடல்நிலையை பார்த்துக்கோங்க ஏன்னா குருவும் வந்து பாதக பாதகாதிபதியை ராசிக்கு அப்போ சந்திரன் மேல வரும்போதும் சரி சனி நாலாம் இடத்தை பார்க்குது மிதுன ராசிக்காரங்க சனி பத்தாம் இடத்துல வந்து கர்மஸ்தானத்தில் இருக்காரு அந்த சனியுடைய பார்வை நாலாம் இடம் மாத்ருஸ்தானத்துக்கு தாயாருடைய ஸ்தானத்துக்கு இருக்கனால தாயாருடைய உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருங்க தாயாருக்கு சர்ஜரி கண்டமோ அல்லது சிறு ஆயுள் கண்டமோ இருக்குது அதனால் அதுக்குண்டான வழிபாடை பண்ணிக்கோங்க அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா உடனே ஹாஸ்பிட்டல் போய் பார்த்து ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருங்க அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு இதுக்கு வந்து சனி பகவானுக்கு ஆஞ்சனேய வழிபாடு பண்ணுங்க சனிக்கிழமை சனிக்கிழமை துளசி மாலை சாத்தி ஆஞ்சநேயரை நேர வழிபாடு பண்ணும்போது இந்த கண்டமெல்லாம் போவோம் அதே தாய்வழி சொத்துக்கள் தந்தை வழி சொத்துக்கள்லாம் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு ஒன்பதாம் இடம்ங்கிறதுல ராகு வந்திருக்கனால தந்தையாருக்கும் வந்து உடல்நிலை பாதிப்புகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதையும் நீங்க பார்த்துக்கணும் மெயினாக மிதுன ராசிக்கு வந்து தாய் தந்தையருடைய உடல்நிலை ஆரோக்கியங்களில் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது நாலாம் இடத்தை சனி பார்க்கறனால திடீர்னு ஒரு வீடு வாங்குறது பழைய வீட்டை வாங்குறது வாங்கி ரெனிவல் பண்ணி அதை அதுல குடி போறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறது நல்லது பொதுவாக நீங்க நைட் டைம் ட்ராவல் பண்ணும்போது வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா போங்க பொதுவாகவே இந்த வருடம் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்துக்கிட்டா நல்லது ஒரு விஷயத்தை சேர்றதுக்கு முன்னாடி இந்த விஷயத்துல என்ன நன்மை இருக்கு இந்த விஷயத்துல என்ன தீமை இருக்குன்னு பகுத்து அதாவது தனியா பிரிச்சு ஆராய்ந்து பார்க்கறது ரொம்ப நல்லது அது வந்து உங்களோட வெற்றிக்கு இன்னும் ஒரு படி ஸ்ட்ராங் பண்ணும் உங்களுக்கு வெற்றி வந்து சாதாரணமாக கிடைக்காது நம்ம நிறைய போராடி தான் கிடைக்கணும் ஆனால் இன்னும் இந்த விஷயங்களை வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யும் போது இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மிதுன ராசிக்கு இந்த விசுவாச வருடம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்க நான் கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை லைக் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்